ஹே வெங்காயம், உங்களை கட் பண்ணா மட்டும் என் கண்ணுல இருந்து கண்ணீரா வருது.
அதுவா, ஒரு காலத்துல நானும் தக்காளியும் கேரட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
ஒரு நாள் நாங்க பீச்ல இருந்து வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு லாரி வந்து கேரட்டை ஏத்திடுச்சு.
ஐயோயோ.
நானும் தக்காளியும் ரொம்ப நேரம் அழுதுட்டு அஞ்சலி செலுத்திட்டு போயிட்டோம்.
ஆ.
ஒரு குண்டா வந்து தக்காளியை மிதிச்சு சாவச்சிட்டான். தக்காளிக்காக நான் அழுது அஞ்சலி செலுத்திட்டு போயிட்டேன்.
ஆ.
ஒரு நாள் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். கேரட் சாகும்போது நானும் தக்காளி அழுதோம், தக்காளி சாகும்போது நான் அழுதேன். ஆனா நான் செத்தா யாரு அழுவான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருந்தேன்.
ஆ.
திடீர்னு கடவுள் வந்து எனக்கு ஒரு வரம் கொடுத்தாரு.
என்ன வரும்?
நான் செத்தனா இந்த உலகமே எனக்காக அழுவுமா, அதனாலதான் நீங்க என்னை கட் பண்ணும்போது உங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வருது.
ஓ.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி உதைக்க அழுதுடுச்சு. அம்மா வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சிடுச்சு.
ஆ, எங்க வீட்டுக்கு வந்து நீ ரூட் எடுக்கிறியா? இப்போ என்ன பண்ற பாரு, பாட்டா பாடுற. ஏ தேங்கா, 3 கண்ணு இருக்கும், ஒரு குடிமி இருக்கும், ஒச்சா மூத்திரம் போயிடுவான்.
என்னடா?
அவன் யாரு?
தெரியலடா.
ஆ, யாருன்னு தெரியலையா? நீ தான்.
ம். டேய், என்னடா என்னைய பாத்துட்டு இருக்கிற?
இல்ல, உனக்குள்ள ஆயா வடை சுட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல, இப்ப அந்த ஆயா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ஆ, எனக்கு முதுகு சொரிஞ்சு விட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆ
டேய், அதெல்லாம் சும்மாடா, எனக்குள்ளெல்லாம் யாருமே இல்லடா.
ஆ, பொய் சொல்லாத. பொண்ணுங்களை தான் விடுறதுல பார்த்தா நீ ஒரு ஆயாவை கூட விட மாட்ற. ஒழுங்கு மரியாதையா அந்த ஆயாவை நீ பூமியில இறக்கி விட்டுரு. அதெல்லாம் போலீஸ்ல நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். ஆ.
ஆ, டேய் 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 டேய்.